தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய கல்வித் தொகையை ஒன்றிய அரசு வழங்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் அறிவித்து காலவரையற்ற உண்ணாவிரதத்தை தொடங்கினார். இந்த போராட்டத்தில் அனைத்து ஜனநாயக சக்திகள், சமூக நீதி அமைப்புகள், தமிழ்நாடு மக்கள் இணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய கல்வித் தொகையை ஒன்றிய அரசு வழங்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் அறிவித்து காலவரையற்ற உண்ணாவிரதத்தை தொடங்கினார். இந்த போராட்டத்தில் அனைத்து ஜனநாயக சக்திகள், சமூக நீதி அமைப்புகள், தமிழ்நாடு மக்கள் இணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். திருவள்ளூரில் உள்ள காங்கிரஸ் அலுவலகமான ராஜீவ் பவனில் திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய 2152 கோடி நிதியை நிறுத்தி வைத்துள்ளதாகவும், இதனால் 43 லட்சம் மாணவர்கள் மற்றும் 2.2 லட்சம் ஆசிரியர்களின் எதிர்காலம் பெரும் கேள்விக்குறியாகியுள்ளதாகவும், நியாயமாக தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை கொடுக்காமல் புதிய கல்விக் கொள்கை, அதன் மூலம் மும்மொழி கொள்கையையும் ஏற்றுக்கொள்ள வைக்க ஒன்றிய பாஜக அரசு முயல்வதாகவும், இதனால் குழந்தைகள் பாதிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்க நினைக்கும் பாஜக அரசு குழந்தைகளை பகடக்காய்களாக நினைப்பதாகவும், இந்த பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் பேசி வருவதாகவும், தனிநபர் தீர்மானத்தை நிறைவேற்ற முயற்சித்ததாகவும், பாராளுமன்ற பூஜ்ய நேரத்திலும் எழுப்ப முயன்றதாகவும், ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கும் கடிதம் எழுதியுள்ளதாகவும் தெரிவித்தார். இதனை கண்டித்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும், இந்த போராட்டத்தில் அனைத்து ஜனநாயக சக்திகள், சமூக நீதி அமைப்புகள், தமிழ்நாடு மக்கள் இணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் பொதுமக்களுக்கு போக்குவரத்திற்கோ எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் தனது அலுவலகத்தில் இந்த போராட்டம் நடைபெறுவதாகவும், ஒன்றிய அரசு நிதி வழங்கும் வரை உண்ணாவிரத போராட்டம் தொடரும் எனவும் அறிவித்து உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியதால் திருவள்ளூர் மாவட்டத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
வந்து கேட்காமல் இருந்தால் அது நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு செய்யும் ஒரு துரோகமாக தான் நான் பார்க்குறேன். அது நம்மளுடைய ஒரு ஹெல்ப்லெஸ்னஸை தான் காட்டுது. குழந்தைகளுக்கு அவர்களால் அவர்களுடைய உரிமைகளை பற்றி பேச முடியாது, அது நம்ம தான் பேசி ஆகணும். அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அறவழியில் தான் இதுக்கு போராட்டம் ஆரம்பிக்கணும். அதனால் நான் இதில் என்ன ஒரு முடிவாக இருக்கேன்னா, இதில் அவங்க ஒரு தீர்வு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து தமிழக அரசாங்கத்தோடு தமிழ்நாடோடு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தால் அதை நெகோஷியேட் பண்ணுங்கள், டேபிளில் உட்காந்து பேசுங்க, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு பேசுங்க. ஆனால் கல்விக்கான நிதி உதவி, அந்த நிதியை எங்களுடைய மக்களிடமிருந்து பெற்று தந்த நிதி வரியை நிதியாக திருப்பி தருவதில் ஏதாவது பாதகம் விளைவிப்பது சரியல்ல. இதை உடனடியாக ஒன்றிய அரசு விட்ரா பண்ணணும். அது வரைக்கும் வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு கால வரையற்ற உண்ணாவிரதம் தொடங்க போகிறோம். அது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, அது நானே உட்கார போகிறேன், நான் தான் உட்கார போகிறேன். அது எத்தனை காலம் ஆனாலும் சரி, அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்களோ அது வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் நகரப்போவதில்லை. ஒன்றிய அரசாங்கத்திற்கு இதை நாங்கள் வந்து ஒரு சேலஞ்சாகவே பார்க்குறோம். தமிழ்நாடு குழந்தைகளின் நலமா இல்லை உங்களுடைய அராஜக போக்கின் ஒரு மெத்தனமா என்பது இந்த போராட்டத்தில் தெரிஞ்சிடும். அதனால் என்னுடைய மறுபடியும் வேண்டுகோள் என்னென்னா, இந்த தமிழகத்துக்கு வர வேண்டிய தொகை உடனடியாக ரிலீஸ் பண்ணணும். நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசாங்கத்தோடு நெகோஷியேட் பண்ணணும். எதை ஒத்துப்போம் எதை ஒத்துக்க மாட்டோன்றதை டேபிளில் நெகோஷியேட் பண்ணணும். இதை வந்து பண்ணி தான் அதுக்கப்புறம் முன்னாடி கொண்டு போகணும் அப்படின்ற அந்த டிமாண்டோட இந்த காசை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும், இந்த ரிலீஸ் பண்ணுற டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க போகிறோன்ற அறிவிப்பை நீங்கள் அறிவித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இது இன்றைக்கல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச மொழி இதுதான். சுதந்திர போராட்டத்திலிருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய போராட்ட விதானங்கள் இதுதான். அதனால் எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் நாங்கள் இந்த போராட்டத்தை துவங்குகிறோம். என்னுடைய பணிவான வேண்டுகோள் தமிழக மக்களுக்கும், என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும், தமிழ்நாடு சொந்தங்களுக்கும், இதை வந்து ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூவாக எடுப்போம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தமிழ்நாட்டில் இதை விட ஒரு சீரியஸான இஷ்யூ கிடையாது. இதை வந்து ஒரு சீரியஸாக இந்த இஷ்யூவை எடுத்து இதை பொது வழியில் சர்ச்சை செய்து இந்த போராட்டத்திற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு, ஒரு ஜல்லிக்கட்டை நம்ம பார்த்தோம், ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம பார்த்தோம். தமிழ்நாடு நினைத்தால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு போராட்டத்தை பார்த்தோம். நம் குழந்தைகளுக்காகவும் நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுறது நம்மளுடைய ஒரு கடமை என்று தான் நான் நினைக்கிறேன். அற வழியில் இதை மறுபடியும் இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு நீங்கள் எங்களை வந்து பிளாக்மெயில் எல்லாம் பண்ண முடியாது என்ற செய்தியை தமிழ்நாடு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனால் எல்லா என்னுடைய சொந்தங்களுக்கும் இது அரசியல் அப்பாற்பட்டு, கட்சிகளை அப்பாற்பட்டு எல்லோரும் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் துவங்குகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.